ஹலோ டே கூறுகட்ட குக்கரு, நான் ரியல்புரோக்கர் இல்லடா, ரியல் எஸ்டேட் புரோக்கர்.
தம்பி, லட்டு மாதிரி ஒரு பொண்ணு வேணும்.
போனை விட முண்டோம். தூங்க விட மாட்டாங்களே. இப்ப எவன் தெரியலையே. Hello, Ezhumalai speaking.
அண்ணா, நான் தான் சூர்யா பேசுறேன்னா.
நீயா? என்ன?
நீ எனக்கு வித்த வீடு வேற மாதிரி இருக்குண்ணே.
எந்த மாதிரி?
வீட்டுக்குள்ள பயங்கரமா சத்தம்லாம் கேக்குதுண்ணே.
பையன் நைட்டு நைட் ஷோ பார்த்துருக்கான் போல இருக்கே.
யாரும் இல்லைனாலும் இங்க யாரும் இருக்கிற மாதிரியே இருக்குண்ணே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ரொம்ப நாளா வீட்டில் யாரும் இல்லைல்ல, அதான் டேப் ரெக்கார்டு ஏதாவது ஆனா இருக்கும், ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்கோ. ரொம்ப பயமா இருந்தா ஃபேமிலி வர சொல்லு.
என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கண்ணே.
அப்போ உன் பொண்டாட்டி வர சொல்லு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலண்ணே.
அப்போ இப்போதைக்கு ஃபிகரை வர வச்சுக்கோ. நான் இப்போ டீப் ஸ்லீப்புக்கு போலான்னு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ். போனை வச்சுடு.
அண்ணே அண்ணே அண்ணே
எதுக்காகடா என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
அண்ணே, என்னால அந்த வீட்டுல இருக்க முடியாதுண்ணே. இதுக்கு முன்னால அந்த வீட்டுல மனுஷன் இல்ல, பேய் பிசாசு இருந்த மாதிரி இருக்கு.
மாதிரி என்னடா, அங்க பேய் தான் இருக்கு.
இப்ப கூட என்ன நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வெளியே துரத்திருச்சுண்ணே.
ஏய், என்னையா சொல்ற? என்னையா சொல்ற நீ? நீ பாட்டுக்கு பேய் பிசாசுங்கிற எல்லாம் பிரம்ம. அவ்வளோ பயமா இருந்தா ஏதாவது மந்திரவாதியோ டாக்டரோ சைக்காட்ரிஸ்டோ டெரரிஸ்டோ கூட்டு வந்து சாந்தி பூஜை பண்ணிடு. பேய் மாதிரி என்ன துரத்துற வேலை வச்சுக்காத.
என் காசை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் ஊருக்கே போயிடுறேன். அந்த வீட்டுல பேய் இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு இருக்குங்கிறதால தான் நான் உனக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு வித்தேன்.
20ண்ணா?
அடே என்னடா 20 கோடி ரூபாய் இருக்கிற வீட்டை எவனாவது 20 லட்சத்துக்கு விற்பானாடா? அப்பவே உனக்கு புரிஞ்சிருக்கணும் அதுல ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு. பேய் இருக்கும் இருக்கும் இல்ல இருக்கு, அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும், நீ பாட்டுக்கு வேலையை பாரு. டேய், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10 ரூபாய் இல்லடா, 10 காசு கூட நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏ தம்பி, மறுபடியும் எனக்கு கால் பண்ணி தொல்லை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, புரோக்கரை ஹராஸ் பண்றேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதே போலீஸை வச்சு உன்னை கொன்னு அதே வீட்டுல அந்த பேயோட சேர்த்து வச்சிருவேன். ஓகே, இதுக்கப்புறம் நீ போன் பண்ணக்கூடாது, போனை வேடா.
அண்ணா அண்ணா
இந்த பணத்தை எடுத்துட்டு சென்னைக்கு போயிடு.
20 லட்சத்துல சூப்பர் வீடு கிடைக்கும்.
உன் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீ சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். வீடு அது ரொம்ப முக்கியம்டா.
அப்பா அப்பா.
அடியே பொம்மாயி, என்ன அவ்வளவு சீக்கிரம் உன்னால துரத்த முடியாது. Suri is back. அடியே பொம்மாயி, சின்ன பையனை கூட பார்க்காம நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டல. நீ அடிச்ச அடிக்க கோழ மாதிரி ஓடிடுவேன்னு நினைச்சியா? முக்கோடி தேவர்களையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன். வாடி வா. ஜெய் பஜ்ரங்கபலி, ஓம் நம சிவாயா, அல்லாஹ், ஜீசஸ். ஏய், லீடிங்ல உள்ள எல்லா சாமிகளும் என் கையில இருக்காங்க. நீ என்ன பண்ற நான் பாத்துறேன். பூனையை பார்த்து எலியும் சிங்கத்தை பார்த்து மானும் ஓடுற மாதிரி இந்த தாயத்தை பார்த்து நீ ஓடிட்டேன்னு எனக்கு தெரியும். சாமி கிட்ட வச்சுக்கிட்டா பேயா இருந்தாலும் அதுக்கு அப்பனா இருந்தாலும் ஓடி போக வேண்டியதுதான். இங்க பார், நல்லா கேட்டுக்க. இது என் வீடு, என் இஷ்டம். நான் சரக்கு அடிப்பேன், இல்லைன்னா சம்மணம் போட்டு உட்காருவேன். நீ என்ன சொன்ன? ஓடி போகணுமா? ஐயப்பா ஐயப்பா, பயமா இருக்க. ஐயோ, சினிமா கிராபிக்ஸ்ல வர மாதிரி ஃப்ரிட்ஜ்ல இருந்து வரியா? இந்த சூரியவே சாவடிச்சிருவியா நீ? சரக்கு அடிக்க கூடாதா? இங்க பார், இப்போ பீடி குடிக்க போறேன். என்ன பண்றியோ பண்ணிக்கோ. ராம்கோபால் வர்மா பேயோ இல்ல ராகவா லாரன்ஸோட பேயோ, இன்னைக்கு உனக்கு நான் போக போடுறேன் பாரு. கண்டிப்பா போடுறேன். சாமி நான் விளையாட்டா போச்சா உனக்கு? சாமியை திடீர்னு கூப்பிட்டா வந்துருமா? ஆரம்பத்துல இருந்தே கூப்பிட்டு இருக்கணும், நடுவுல கூப்பிட்டா வருமா? அம்மா வணக்கம், நான் வரேங்க. ஒரு நிமிஷம், இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க? போயிட்டு வரேன்னு சொன்னல. தப்பா சொல்லிட்டேன், வரவே மாட்டேன், நான் போயிடுறேன். அடே செவன் ஹில்ஸ், பேய் வீட்டை ஏன் தள்ள கட்டிட்டல? கையில சிக்கிற உன்னை கொன்னுடுவேடா டேய்.
எங்க போனாலும் இந்த மொட்டை பையன் விட மாட்டான் போல இருக்கே. அவன் தான், அவனே தான். ஆ ம் ஹலோ சொல்லியா சாமி.
என்னடா நீ என்ன சொன்ன, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
ஏய் யாரா நீ?
ஏய், என்ன யாருன்னு நினைச்ச? நான் தான் வெட்டுக்குத்து வேலுச்சாமி, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
ஏன் அங்கெல்லாம் போய் பேசுறீங்க? இங்க இருந்தே பேசிருக்கலாமே.
என்னடா கிண்டல் அடிக்கிறியா? உன் வீட்டுல பாம்பு வச்சிருவேன் சொல்லிட்டேன். இந்த நக்கல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். செந்தமிழ் பூங்காவை வாங்கி தரேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கி 4 மாசமாச்சு, இது வரைக்கும் ஆளை காணோம். என்ன யாருன்னு நினைச்ச?
அம்மாடியோ, ஸ்லோல இதெல்லாம் வேற விளறிட்டனா?
என்னையா ஏமாத்தலான்னு பாக்குறியா?
அது போயிடுச்சுங்க.
அப்ப மவுண்ட் ரோடு LIC building என்ன?
LIC பில்டிங்கா?
டேய், ஒண்ணு என்கிட்ட வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா LIC building எனக்கு வாங்கி கொடுத்துரு. புரிஞ்சுதா?
அது வந்து
ரெண்டுத்துல ஒண்ணு நடக்கல, மெரினா பீச்சுக்கு என் ஆளுங்க ஒரு 150 பேரை வர வச்சு உன்னை அங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி கடல்ல போட்டுருவேன்.
இல்ல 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 இல்ல, எனக்காக நீங்க அவ்வளவு கஷ்டப்பட தேவையே இல்ல. நீங்க நிம்மதியா சுண்டல் வாங்கி சாப்பிட்டு பீச்சோரமா இங்கே படுத்துக்குங்க. நான் 2 நாள்ல உங்களுக்கு சூப்பர் பில்டிங்கா வாங்கி தரேன், சரியா? போனை வச்சிருங்க. இப்ப எப்படி இந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிக்கிறது? அப்படியே இரு தம்பி, இதோ அண்ணன் வந்துட்டேன்.
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? சந்தேகமா இருக்கே. ஹலோ,
தம்பி, என் தங்கமே, எப்படிடா சொல்ல இருக்க?
கேவலமா இருக்கேன்.
எத?
அது நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன்.
ஒன்னும் இல்ல தம்பி, டெய்லி பேய்கிட்ட அடி வாங்குறேன்னு ராத்திரி தான் எனக்கு பாவமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஃபோன் பண்ணா தூங்கிட்டு இருப்பல்ல, அதான் காலையில எழுந்ததுமே ஃபோன் பண்றேன். ஒரு 10 லட்சம் தரேன், போயிடு. என்ன
என்ன இது, வாங்கி ஒரே நாளுக்கு 10 லட்சம் குறைச்சிட்ட. வேணும்னா ஒரு 5000மோ இல்ல 10,000மோ குறைச்சிக்கோ.
என்ன நீ எனக்கு என்ன பிச்சையா போடுற?
நீ ஏதோ தர்மம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. முழுசா 20 லட்சம் கொடுத்தாதான் அந்த வீட்டை விட்டு நான் போவேன்.
இவன் என்ன எப்படி சொல்றான்? தம்பி, நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். 10 லட்சம் கூடவே பஸ் டிக்கெட்டை எடுத்து தரேன், நீ ஊருக்கு ஓடி போயிடு.
இங்க பாருண்ணே, ஏதோ நீ சொன்னியேன்னு விற்கலான்னு நினைச்சேன். இல்லைன்னா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இது வரைக்கும் இருந்த எஃபெக்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன பூஜை தான் பேலன்ஸ் இருக்கு. அதையும் பண்ணிட்டேன்னா இருக்கிற கொஞ்சம் எஃபெக்டும் போயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா 50 லட்சத்துக்கு நானே அதை வித்துக்கிறேன். சரியா? இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாத, வச்சிரு.
தம்பி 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 தம்பி,
டேய், உனக்கு அந்த வீட்டு மேல ஆசை வந்துருச்சுடா. வருவடா, வா வாடா என் தக்காளி.
டேய் சூரி, என்னடா எங்க இருக்க? ஏன் போனைய கட் பண்றியா நீ? எனக்கே மெசேஜ்ல வார்னிங் கொடுப்பியா? ஏதோ கிராமத்துல இருந்து வந்து 20 லட்சத்துக்கு இவ்வளவு பெரிய வீட்டை ஆட்டைய போடலாம் நினைச்சியா? எங்கடா இருக்கடே? மரியாதையா வந்து என்கிட்ட பேசுடா. நான் 3 என்றதுக்குள்ள நீ வந்துட்டினா உன்னை நான் விட்டுடுறேன். டேய் எங்கடா இருக்க நீ? டேய் என்னடா ஊதுவத்தி வாசனைலாம் வருது? பூஜை கீழே பண்ணுவாங்க, நீ மேல ஊதுவத்தி ஏத்தி வச்சு என்னடா பண்ற? நான் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறியா நீ? எங்கடா இருக்க? ஓ, இங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா?
எங்கேயும் இல்லையே. ஓ, அங்க இருக்கியா? இதோ அண்ணா வந்துட்டேன். இதோ வரேன், வந்துட்டேன். சூரி பார்க்க வந்தேன், சூரி பார்க்க வந்தேன் மேடம்.
இந்த வீடு பிடிச்சிருக்கா?
எனக்கு சூரியன் வேணாம், வீடு வேணாம்.
டிவி பிடிச்சிருக்கா?
பிடிக்கல பிடிக்கல, நானே வாங்கிக்கிறேன்.
எடுத்துட்டு போறியா?
அதெல்லாம் வேணாம், நான் போட்டுமா?
இரு, இப்பதானே வந்த.
எனக்கு கண்ணில் இருந்து இல்லை, பேண்ட்ல இருந்து கூட கண்ணீர் வருது. நான் போகணும், இங்க இருந்து போயிடுறேன். இனிமே ஜென்மத்துக்கு எங்க தலை வச்சு படுக்க மாட்டேன் தாயே. நான் இங்க இருந்து போயிடுறேன். நான் போய் இந்த வீட்டு ஓனர் அனுப்பிச்சு வைக்கிறேன். அவன் தான், அவன் வர சொன்னதுனால தான் நான் இங்க வந்தேன். இல்லைன்னா இதுக்கு எனக்கு அந்த சம்மந்தமும் கிடையாது. நான் போயிடுறேன். ஆனா நீ என் பின்னாடியே வந்து என் கழுத்தை பிடிக்க மாட்டேன்னு உன் மேல நீ சத்தியம் பண்ணாதான் நான் இங்க இருந்து போவேன். நான் போறேன், பிளீஸ்.
போடா.
அடேங்கப்பா, என்ன பக்கம்டா ஒண்ணு புரியலையே.
டேய் மாமா, எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
என்னடா சென்னை போனவங்கெல்லாம் மறந்துடுவியா?
வேலைக்கு போறேன்லடா, அதான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
டேய் குட்ரா, நீ என்ன கலெக்டர் வேலையை பாக்குற? ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள மறந்துட்டியா?
எப்போ உங்க எல்லா ஞாபகமா தான்டா இருக்கு. அதான் இப்ப ஊருக்கு கிளம்பி வரேன்.
டேய் நீ எங்கேயும் கிளம்ப வேணாம், நாங்க ஆல்ரெடி கிளம்பி வந்தாச்சு.
எங்க?
சிங்கார சென்னைக்கு.
என்னடா சொல்ற?
குட்ரா, டேய் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்டா. மல்லிக்கு கல்யாணம் பண்ணோன்னு அவங்க அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. அது வேற செத்துருவேன்னு ஒரே அழுகடா. அதான் உங்ககிட்ட ஒப்படைச்ச மாதிரி இருக்கும், ஒரு வாரம் சென்னையை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்னு மல்லியை கூப்பிட்டுட்டு நாங்க இங்க வந்துட்டோம்.
நல்ல காரியம் பண்ணுங்கடா.
டேய் மல்லி எங்கடா?
எல்லாம் மாலுக்குள்ள போயிட்டாங்கடா.
ஓ, உள்ள போயிட்டாங்க.
சரி, உன் அட்ரஸ் சொல்லுடா.
வா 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 வா, முன்னாடி முன்னாடி முன்னாடி. இன்னும் கொஞ்சம் ஓல்டான் ஓல்டான் ஓல்டான், வீடு வந்துருச்சு.
ஏ வீடு வந்துருச்சு, வண்டி நிறுத்து.
டேய் சூரி, எப்படி இருக்க?
டேய் மச்சான், ரொம்ப நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. டேய் என்னடா காயமா இருக்கு?
சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா.
ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்டா? ஆக்சிடென்டா இல்ல எவனாவது உன்னை அடிச்சிட்டானா சொல்லு. பொளந்து கட்டிடுறான் அவனை.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா.
ஏச்சி வாய மூடு. அவன் தான் ஆக்சிடென்ட்னு சொல்றான்ல, இது என்ன நம்ம ஊர் நினைச்சியா? ஓவர் ஆடாத.
சொல்றா.
டேய் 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 டேய், நாம கொஞ்சம் கேப் கொடுத்தோம்னா அவங்களும் வந்து கட்டி பிடிச்சுப்பாங்கல்ல.
ஓ
வாமா வந்து கவனி.
பார்த்து போயிருக்கலாம்ல.
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். சரி,
மேலதான் வீடா?
டேய் வீடு எங்க இருக்குன்னு போய் கேளுடா.
நீ நல்லா இருக்கல்ல? சரி மேல
டேய் சூரி, ட்ரைலர் போதும், சினிமாவை மேல போய் பாத்துக்க. வா போலாம்.
இல்ல, அது வந்து எல்லாம் பசியோட இருப்பீங்களே, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம் வாங்க வாங்க.
வாடா போலாம். டேய் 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 டேய், சாப்பாடுலாம் அப்புறம் போதும்டா, எனக்கு இப்ப பசிக்கல, வா போய் குளிக்கலாம்.
ஆஹா.
டேய் டேய் டேய், இல்லடா போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
அட வாடா, இவ்வளவு பெரிய வீட்ல இருக்க, ஃப்ரெஷ்ஷா போய் சாப்பிடலாம் வா.
டேய் சொன்னா கேளுங்கடா,
தள்ளுங்க தள்ளுங்க.
வாடா.
பக்கத்துல தான்டா.
போடா போடா, சீக்கிரம் பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொல்றா.
டேய், எந்த வீடு?
பொறுமையா பேசுறா.
இன்னும் இருக்கா மேல போணுமா?
என்னடா இவ்வளவு பொறுமையா போற?
இதான் நம்ம வீடா?
இதான்.
அப்புறம் ஏன்டா இங்க நிக்கிற?
அருமையா இருக்கு.
போடா. அட போடா, தங்குற வீட்டுல யோசிக்கிற.
டேய், ஆ
அடேங்கொப்பா கொப்பா, எவ்வளவு பெரிய வீடுடா டேய்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய வீடு!
என்னடா இது டிவி ஏன் சைஸுக்கு இருக்கு?
இவ்ளோ பெரிய வீட்டை நான் பார்த்ததே இல்ல. இங்க பாரு,
மச்சான் தியேட்டர் மாதிரி இருக்குடா டிவி.
ஆ ஆ எவ்வளவு மெத்து மெத்துன்னு இருக்கு மாமா.
இது டிவியா இல்ல ஸ்கிரீனா?
அப்பா சில்லுன்னு இருக்கு.
ஏய், விட்டா உள்ள பூந்துரும் போல இருக்கே. வா வெளியே வா, கதவை சாத்து. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஓ அம்மா,
என்ன கண்டிக்காத, கொஞ்சம் அங்க பாரு.
யார? டேய், வீட்டை பிச்சு போட்டுருவீங்க போல இருக்கே. நிறுத்துக்கடா டேய், நிறுத்துக்கடா.
ஐ, நல்ல வேளை போயிட்டா.
சூரி,
டேய் சூரி, ஏன்டா பேய பார்த்த மாதிரி இப்படி பயப்படுற?
ம் ஆ
வீடு இவ்ளோ பெருசா இருக்கே, நீ தனியாவா இருக்க இல்ல வேற யாராச்சும் இருக்காங்களா? என்னடா மேலேயே பாத்துட்டு இருக்க?
அது நானும் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க.
ம்
இன்னொருத்தவங்களா? அப்படியா?
அப்படியா? டேய் மாமா, வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டே நான் சொல்லுடா.
அடே என்னடா சொல்ற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்போ நைஸா கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டியா?
ஆ
அட இப்ப எனக்கு இதாண்டா குறைச்சல், வாய மூடு.
டேய் கதை விடாதடா. இவ்ளோ பெரிய வீடு இருக்குன்னா செட்டப்பும் கண்டிப்பா இருக்குமே.
டேய், நீ வாய் மூடுறா. எவடா அவ? யாருடா அவ? என்னடா மேல பாக்குற? எவன்னு சொல்லு.
அது வேலைக்காரி வேலைக்காரி.
வேலைக்காரிக்கு இப்படி பயப்படணுமா?
ஷோ, பொறுமையா பேசு.
ஷூவா? என்னடா ஷூங்கிற? என்னடா வேலைக்காரிக்கு இவ்ளோ பயப்படுற? அவ்வளவு பயமுறுத்தி வச்சிருக்காளா உன்ன?
ஏய், எவடி அவ? வெளியில வாடி. என் மாப்பிள்ளை என்னடி பயமுறுத்தி வச்சிருக்க?
என்னடா இது?
வாடி வெளியில, அப்படியே
டேய்
ஏய் தைரியம் இருந்தா வெளில வாடி.
கழுத்தை பிடிச்சி திரும்பி போட்டுடுவேன்.
வேணாம்டா, சொல்றது கேளுங்க, அமைதியா இருங்க. இந்த வீடு நமக்கு செட் ஆகாது, ரெண்டுக்கு வேற நல்ல வீடா புடிச்சுக்கலாம். வாங்க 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 வாங்க.
எப்படி தம்பி?
எப்படி?
இம்மாம் பெரிய வீடு, வேலைக்காரி எல்லாம் விட்டுட்டு வேற வீட்டுக்கு போலாங்கிறியே. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நாங்க இங்கதான் இருப்போம்.
ஐயோ கடவுளே, அம்மா தாயே, உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவங்க போற வரைக்கும் அவங்கள எதுவும் செஞ்சிடாதம்மா.
என்னடா பாக்குற? குடிடா.
எனக்கு தெரியும் நீ தானே. வெளில போடா.
இந்த மச்சான் சைடுக்கு மிச்சம் எடுத்துக்கோ.
டேய் டேய் டேய், கொஞ்சம் அமைதியா இருங்கடா, சொன்னா கேளுங்க.
என்னடா அங்க சத்தம்?
என்னடா இது இப்படி இருக்கா?
வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
அடாடாடாடா, சும்மா வந்தாலே பயந்துருவோம். இதுல முடிய விரிச்சு போட்டு வர வந்து நிக்குது. சரக்கு அடிச்சது நாங்களா நீயா?
அதானே அவன் உன்னை ஏற்கனவே கட்டிக்கிட்ட மாதிரியும் நீ இந்த வீட்டுக்கே சொந்தக்காரி மாதிரியும் எங்களை எல்லாம் துரத்த பாக்குறியா? ஓங்கி ஒரு குத்து குத்துனா வச்சுக்கோ, மூஞ்செல்லாம் கோணிக்கும், புரியுதா?
என்ன உருமிட்டு இருக்க? ஏற்கனவே சரக்கு பத்திரம் நானே கடுப்புல இருக்கேன், நீ வேற வேர்பேத்தி நிக்காத. வரிய ஒண்டி ஒண்டி மோதி பார்க்கலாம்.
என்ன அப்படி எட்டி வச்சுட்டா?
என்ன ஒரு மார்க்கமா இருக்கா? நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
என்னாச்சு தெரியல இவளுக்கு, இந்த மிதி மிதிக்கிறா.
காற்றடி அடிச்சுட்டு போயிட்டாளேடா. அப்பா எழுந்திருக்க முடியலையே.
சூரி, ஏய் சூரி,
டேய் திரும்ப வராடா. அம்மா, ஏம்மா எங்களை விட்டுருமா.
சூரி எங்க?
சூர்யா சூர்யா அங்க மறைஞ்சிட்டு இருக்கான் பாரு.
சூரி சூரி வெளியில வா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்ரூம்ல பேய் வந்துருச்சுடா. அது அப்படியே உன்ன மாதிரியே இருந்தது.
எங்களை கூட இப்பதான் பின்னி பெடல் எடுத்துச்சு, அது உன்ன மாதிரியே இருந்துச்சு.
ஐயோ,
இங்க என்னடா நடக்குது?
என்ன நடக்குது?
சொல்லுடா.
இந்த வீட்டுல பேய் இருக்குடா.
நம்ம வாங்கடா போயிடலாம்.
போ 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 போ.
பேயா அது பிசாசுடா. எப்பா அந்த அடி அடிக்குது. என் வாழ்க்கையில நான் இவ்வளவு பயந்தது இல்ல. மொத தடவையா மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு பயந்துட்டேன்.
தினமும் ஒரு வேஷம் போட்டு எல்லாரையும் நான் பயமுறுத்துவேன். இன்னைக்கு அது என்னைய பயமுறுத்திருச்சுடா.
நீ எல்லாம் பயந்தது ஒரு பயமா? உள்ள ஒருத்தன் இருக்கான் பாரு, நைட்ல இருந்து நடுங்கிக்கிட்டே இருக்கான்.
நான் எதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன்? ஊர்ல நிம்மதியா இருந்துட்டு போறேன்.
சூரி, நம்ம ஊருக்கு போயிடலாம் வா.
நான் வரல மல்லி.
டேய் என்னடா வரலன்னு சொல்ற? அந்த வீட்டுக்கு போனா பேய் சாவு அடிச்சிட்டுடா.
டேய் சாப்பிட்டது ஒரு வேளையா இருந்தாலும் ஊர்ல நம்ம நிம்மதியா இருந்தோம்டா. இங்க இந்த பேய் கிட்ட மாட்டிக்கிட்டு எவன்டா அவஸ்தைப்படுவான்? வாடா ஊருக்கு போலாம்.
அதானே, சொந்த வீடு மாதிரி நீ ஏன்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? வாடகை வீடு தானே, வாடா போலாம்.
அது வாடகை வீடு இல்லடா, என் சொந்த வீடு.
சொந்த வீடா?
பேய்கிட்ட அடி வாங்கி மூளை குழம்பிடுச்சு போல, அதான் இப்படி வளர்றான்.
எங்க அம்மா சத்தியமாடா, என் வாழ்க்கையிலேயே உங்ககிட்ட நான் மறைச்ச உண்மை, சொன்ன பொய் இது ஒண்ணு மட்டும்தான்.
இவ்ளோ நடந்திருக்கா சூரி?
20 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய வீடுனா எவனும் விட மாட்டான். நீயும் விட்டுறாதடா, நாங்க வேணா போயிடுறோம்.
அட இருடா, ஏதாச்சும் யோசிக்கலாம் இரு.
உனக்கு ஒரு போர்ஷன் கொடுப்பான், பேய் கூட ஜாலியாரு. டேய் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போலாம் வாடா.
ஆமாடா, சாயந்தரம் பஸ் கிளம்பிடலாம்.
ஐடியா
என்னடா அது?
என்ன ஐடியா?
ஒரு நல்ல மந்திரவாதியா புடிச்சு அந்த பேய வீட்டை விட்டு துரத்திடலாம், அப்புறம் பிரச்சனை இருக்காது.
ஆ.
அன்னைக்கு காசில இருந்து நம்ம ஊருக்கு ஒரு பாபா வந்தாரு தெரியுமா?
யார் அந்த திருட்டு அச்சா பைத்தியக்கார பாபாவா?